இணைய நண்பர்களே வணக்கம். இன்றைக்கு சாணக்கியர் பற்றிய ஒரு காணொளி. சாணக்கியர் என்றால் நமக்கு Artha-shastra, ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரி, ஒரு பெரிய ஒரு புத்திசாலி என்று சொல்லக்கூடிய இந்திய தேசம் அல்லாமல் உலகம் முழுவதும் அறியப்பட்ட ஒரு பெரிய ராஜதந்திரி, அதாவது சாணக்கிய தந்திரம் என்று சொல்வார்கள். அதிலும் குறிப்பாக அரசியலில் ஒருவர் வீரியமாக இருக்கிறார், பல்வேறு பகை எதிரி அரசியல்வாதிகளை வீழ்த்தி தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டே இருக்கிறார் என்றால் அவரை அரசியல் சாணக்கியர் என்று அவரை வர்ணிப்பார்கள். சமீப காலத்தில் நாம் அறிந்த வரையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை அரசியல் சாணக்கியர் என்று சொல்வார்கள். ஏனென்றால் அவர் எடுக்கின்ற புத்திசாலித்தனமான முடிவுகளை வைத்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சாணக்கியரோடு இன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை ஒப்பிடுவார்கள். அப்படி சாணக்கியரின் அந்த தந்திரம், அவருடைய புத்திசாலித்தனம், அவருடைய சாதுரியம் இன்றளவும் நினைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. எதிர்வரும் காலத்திலும் அவர் நினைக்கப்பட்டு கொண்டே இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு புத்திசாலித்தனத்தினுடைய உச்சம்தான் சாணக்கியர். அந்த சாணக்கியர் தன்னுடைய 19ஆம் வயதிலேயே அலெக்சாண்டரினுடைய அரை உலகத்தை ஆண்டு வெற்றி கொண்டு பெரிய ஒரு படையோடு வந்த மகா அலெக்சாண்டரை இந்திய தேசத்தை விட்டு விரட்டி அடித்து Chandragupta Maurya தலைமையில் ஒரு மிகப்பெரிய இந்திய பேரரசை உருவாக்கி காட்டிய ஒரு பெரிய சாதுரியம் நிறைந்த ஒரு ஆற்றலாளர் தான் நம்முடைய சாணக்கியர். அவருடைய கதை என்பது ஆச்சரியகரமானது. அந்த சாணக்கியரை பற்றி சொல்கிற போது ஒரு சம்பவம் சொல்கிறார்கள், மிக ஆச்சரியமான ஒரு சம்பவம். அதாவது எதிரிகளை வீழ்த்துவதற்கு அவர் இளம் பெண்களை பயன்படுத்தினார். பருவம் எய்தாத இளம் பெண்களை பயன்படுத்தி அவர்களை பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி எதிரிகளை வீழ்த்தினார் என்று ஒரு சம்பவம் சொல்கிறார்கள். அதாவது சிறுமிகளை தேர்ந்தெடுத்து ஒரு படையை உருவாக்குகிறார். அந்த படையிலே இருக்கக்கூடிய அந்த பெண் படையிலே இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு, சிறுமிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் அவர்களுடைய உடலில் விஷத்தை செலுத்தி கொண்டிருப்பார்களாம். அப்படி விஷம் செலுத்தப்பட்ட அந்த பெண்கள் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு பருவம் எய்துவார்கள். அந்த சிறுமிகள் பருவம் எய்திய பிறகும் அவர்களுக்கு தொடர்ந்து மெல்லிய லேசான விஷம் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த பருவம் எய்துவதற்கு முன்பே விஷம் கொடுக்கப்பட்ட அந்த சிறுமிகள் பருவம் எய்திய பின்பும் அவர்களுடைய உடலில் அந்த சிறிது சிறிதாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றப்பட்ட விஷம் அவர்களுடைய உடலிலேயே தங்கியிருக்கும். அப்படி அவர்கள் உடலில் விஷம் தங்கிய பிறகு பருவம் எய்திய அந்த பெண்கள் விஷக்கன்னிகளாக இருப்பார்கள். அந்த விஷக்கன்னிகளை கொண்டு எதிரிகளை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்கள் அந்த பெண்களின் சூழ்ச்சி வலையில் அந்த எதிரிகளை, பகைவர்களை, தான் யாரை அழிக்க வேண்டும் என்று அவர் கருதுகிறாரோ அவர்களை இந்த விஷக்கன்னிகளின் வலையிலே வீழ்த்தப்படுகின்ற ஒரு சூழ்நிலை வரும். அப்படி அந்த விஷக்கன்னிகளின் வலையில் அவர்கள் வீழ்ந்தவுடன் அந்த பகைவர்களுக்கு இந்த விஷக்கன்னிகள் முத்தமிடுகிற போது அந்த முத்தத்தின் வழியாக விஷம் தாக்கப்பட்டு அவர்கள் மாய்ந்து போய்விடுவார்கள், இறந்து விடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இப்படி தன்னுடைய ராஜதந்திரத்தின் மூலம், தன்னுடைய சாணக்கியத்தனத்தின் மூலம், அதி புத்திசாலித்தனத்தின் மூலமாக சாணக்கியர் பல்வேறு முறைகளில் பகைவர்களை வீழ்த்தினார். அதில் மிக முக்கியமான ஒரு முறை இளம் பெண்களை, கன்னியரை, விஷ கன்னியரை கொண்டு பகைவர்களை முத்தமிடுதலின் மூலமாக வீழ்த்தினார் என்று கேள்விப்படுகிற போது ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட சாணக்கியரின் வாழ்க்கை வரலாறைத்தான் இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள் நண்பர்களே, காணொளிக்குள் செல்வோம். ஒரு நல்ல மனைவி காலையில் தாய் போன்று சேவைகளையும், பகலில் சகோதரி போன்று அன்பையும், இரவில் வேசிகளைப் போன்றும் நடந்து கொள்ள வேண்டுமாம். உடனே நண்பர்களே, சகோதரிகளே, என் மீது கோபித்து கொள்ள வேண்டாம். இது என்னுடைய கருத்தல்ல, சாணக்கியரின் கருத்து, சாணக்கியரின் கதை. சாணக்கியர் ஒரு ஆசிரியர், தத்துவ ஞானி, பொருளாதார நிபுணர் மற்றும் அரசியல்வாதி. அவர் இந்திய அரசியல் ஆய்வறிக்கையான அரசியல் மற்றும் பொருளாதார அறிவியல் என்று சொல்லக்கூடிய Arthashastra என்கிற நூலை எழுதினார். மௌரிய வம்சத்தை நிறுவுவதில் அவர் முக்கிய பங்கு வகித்தார். சாணக்கியர் கிமு 350 Takshashila த்தில் மிகவும் ஏழ்மையான பிராமண குடும்பத்தில் பிறந்தார். அந்த Takshashila இப்போது பாகிஸ்தானில் உள்ளது. அவரது தந்தையின் பெயர் சாணக் என்பதாகும். அவரது தாயின் பெயர் சனேஸ்வரி. அவரது குழந்தை பருவத்தில் சாணக்கியர் முழு வேதங்களையும் படித்து அரசியல் பற்றி கற்றுக்கொண்டார். அவருக்கு ஞானப்பல் இருந்ததாக சொல்கிறார்கள். அந்த காலத்தில் ஒரு பொதுவான நம்பிக்கை இருந்தது. ஞானப்பல் இருப்பது ராஜாவாக மாறுவதற்கான அறிகுறியாகும்.
அவர் வளர்ந்து ராஜாவாகி ராஜாவான பிறகு அவளை மறந்து விடுவார், அதாவது அவருடைய தாயை மறந்து விடுவார் என்று ஒரு ஜோதிடர் சொல்வதை கேட்டு அவரது தாயார் பயந்தார். எங்கே தன் மகன் தன்னை மறந்து தன்னை விட்டுவிட்டு சென்று விடுவானோ என்று அஞ்சி பயந்தார். அந்த நேரத்தில் சாணக்கியர் தனது ஞான பற்களை உடைத்து, அம்மா கவலைப்படாதே, நான் உன்னை நன்றாக பார்த்து கொள்கிறேன் என்று தனது தாய்க்கு உறுதியளித்தார். மௌரிய பேரரசு தோன்றுவதற்கு முன்பு வட india நந்தர்களின் ஆட்சியின் கீழ் இருந்தது. சரியான நிர்வாகம் இல்லாததால் நந்தர் பேரரசின் மன்னர்கள் மக்களை சுரண்டி வந்தனர். தனநந்தர் போன்ற கொள்ளையர்களை ஒழித்து மௌரிய பேரரசை நிறுவுவதில் சாணக்கியர் முக்கிய பங்கு வகித்தார். அவர் Takshashila த்தில் தனது கல்வியை முடித்து நன்கு படிக்கும் இளைஞராக வளர்ந்தார். அரசியல், அறிவியல், பொருளாதாரம், போர் உத்திகள், ஜோதிடம் மற்றும் மருத்துவம் போன்ற பாடங்களில் அவருக்கு இருந்த அறிவுடன் பாரசீக மற்றும் கிரேக்க கற்றலின் கூறுகளையும் அவர் நன்கு அறிந்திருந்தார் என்று நம்பப்படுகிறது. வேத இலக்கியங்களை பற்றியும் அவருக்கு முழு அறிவு இருந்தது. கல்வியை முடித்த பிறகு சாணக்கியர் நாலந்தாவின் Takshashila த்தின் அருகிலுள்ள பகுதிகளில் ஆசிரியராக பணியாற்றத் தொடங்கினார். உடலில் அழகாக இருக்கும் ஒரு பெண் ஒரு இரவு மட்டுமே உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். அதே நேரத்தில் ஆன்மாவில் அழகாக இருக்கும் ஒரு பெண் உங்களை வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும் என்று சாணக்கியர் உறுதியாக நம்பினார். எனவே அவர் தனது பிராமண வம்சாவளியை சேர்ந்த யசோதரா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொள்ள சாணக்கியர் முடிவு செய்தார். அவள் பெயரைப் போலவே அழகாக இல்லை, அவளுடைய கருப்பு நிறம் சிலருக்கு நகைச்சுவையாக மாறியது. ஒரு காலத்தில் யசோதரா சாணக்கியருடன் தனது சகோதரனின் வீட்டில் ஒரு விழாவிற்கு செல்ல முடிவு செய்தாள். எல்லோரும் சாணக்கியரின் வறுமையை கேலி செய்தனர். அவள் நிலைமையில் மகிழ்ச்சி அடையவில்லை. எனவே அவள் மன்னர் தனநந்தரை சந்தித்து கொஞ்சம் பணத்தை பரிசாக பெறுமாறு அறிவுறுத்தினாள். அப்போது மகத பேரரசராக இருந்த தனநந்தன் புஷ்பபுரியில் பிராமணர்களுக்கு உணவு விருந்து ஏற்பாடு செய்திருந்தார். சாணக்கியரும் அந்த விருந்தில் கலந்து கொண்டு தனானந்த மன்னரிடமிருந்து சில பரிசுகளை பெற விரும்பினார். உடைக்கப்படாத இந்தியாவை பற்றிய ஆலோசனைகளை வழங்கினார். ஆனால் தனானந்தன் மிகவும் திமிர்பிடித்த மன்னர். சாணக்கியரின் அசிங்கமான தோற்றத்தை பார்த்து அவரை அவமதித்தார். மேலும் அவரது ஆலோசனைகளை நேரடியாகவே நிராகரித்தார்.
பின்னர் சாணக்கியர் மிகவும் கோபமடைந்து நந்த சாம்ராஜ்யத்தை அழிப்பதாக சபதம் செய்தார். பின்னர் தனநந்தர் தனது மக்களை கைது செய்ய உத்தரவிட்டார். ஆனால் சாணக்கியர் அங்கிருந்து மாறு வேடத்தில் தப்பி சென்றார். தனநந்தரின் அரசவையிலிருந்து தப்பிய பிறகு சாணக்கியர் வெற்றிகரமாக ஒளிந்து கொண்டு மகதத்தை சுற்றி வாழத் தொடங்கினார். இந்த நேரத்தில் அவர் தனது போட்டியாளரான தனநந்தரின் மகன் பப்பட்டனுடன் நட்பு கொண்டார். சாணக்கியர் பப்பட்டரின் மனதை வெல்ல முடிந்தது. மேலும் ஒரு அரச மோதிரத்தை பெற்று காட்டுக்கு சென்றார். அந்த அரச மோதிரத்திலிருந்து 800 கோடி தங்க நாணயங்களை சம்பாதித்த சாணக்கியர் தனது ஞானத்தை பயன்படுத்தினார். காட்டில் ஒரு குழி தோண்டி இவ்வளவு தங்க நாணயங்களை பாதுகாப்பாக வைத்திருந்த அவர் தனநந்தரை முடிக்க வெற்றிகரமாக உதவக்கூடிய ஒருவரை தேடச் சென்றார். தனநந்தரின் நந்த வம்சத்தை வேரிலிருந்து அழிக்கக்கூடிய ஒருவரை சாணக்கியர் தேடிக்கொண்டிருந்தார். அதே நேரத்தில் சந்திரகுப்தன் சாணக்கியரின் கண்களில் தென்பட்டார். பின்னர் சாணக்கியர் தனது வளர்ப்பு பெற்றோரிடம் 1000 தங்க நாணயங்களை கொடுத்து அவரை காட்டிற்கு அழைத்துச் சென்றார். தற்போது தனநந்தரின் தலையை அகற்ற சாணக்கியர் 2 ஆயுதங்களுடன் தயாராக இருந்தார். ஒன்று சந்திரகுப்தன், மற்றொன்று பப்பாதர். சாணக்கியர் அந்த இருவரில் ஒருவருக்கு பயிற்சி அளித்து அவரை பேரரசராக்க முடிவு செய்தார். அவர்களிடையே ஒரு சிறிய சோதனையை எடுக்க முடிவு செய்தார். அந்த சோதனையில் சந்திரகுப்தன் பப்பாதரின் தலையை வெற்றிகரமாக அகற்றி வெற்றி பெற்றார். சாணக்கியர் சந்திரகுப்தன் தேர்வில் வெற்றி பெற்றதை நினைத்து மிகவும் பெருமைப்பட்டார். சாணக்கியர் அவருக்கு 7 ஆண்டுகள் கடுமையான இராணுவ பயிற்சி அளித்தார். சாணக்கியரின் வழிகாட்டுதலின் கீழ் சந்திரகுப்தர் ஒரு திறமையான போர் வீரரானார். சாணக்கியர் எப்போதும் தனநந்தரின் நந்த வம்சத்தை வீழ்த்தி மௌரிய பேரரசை நிறுவ விரும்பினார். சந்திரகுப்தன் அதிகம் யோசிக்காமல் ஒரு சிறிய படையை உருவாக்கி நந்தர்களின் தலைநகரமான மகதத்தை தாக்கினார். பயங்கரமான ஒரு போரை நிகழ்த்த முயற்சித்தார், மோதினார். ஆனால் சந்திரகுப்தரின் சிறிய படை நந்தர்களின் பெரிய படையின் முன் நசுக்கப்பட்டது, அழிக்கப்பட்டது. மிக மோசமான தோல்வி. முட்டாள்தனமான முடிவை எடுத்ததற்காக சாணக்கியரின் கை ஆரம்பத்தில் எரிந்தது. தோல்விக்கு பிறகு சாணக்கியரும் சந்திரகுப்தரும் விரக்தியில் அலையத் தொடங்கினர். ஒரு நாள் சாணக்கியரும் சந்திரகுப்தரும் மகதத்தில் சுற்றித் திரிந்தனர். ஒரு தாய் தன் மகனை திட்டிக் கொண்டிருந்தாள். அவன் கையை சூடான ரொட்டியின் நடுவில் வைத்து எரித்து விட்டான். அந்த தாய், சூடான ரொட்டியின் நடுவில் உன் கைகளை வைத்தால் அது நிச்சயமாக உன்னை எரித்துவிடும். எல்லை பகுதிகளை கைப்பற்றுவதற்கு பதிலாக தலைநகரை நேரடியாக தாக்கி தன் கைகளை எரித்த முட்டாள் சாணக்கியனைப் போல நீ ஏன் நடந்து கொள்கிறாய்? முதலில் ரொட்டியின் எல்லையை, அதாவது ஓரங்களை சாப்பிட்டுவிட்டு மெதுவாக உன் கையை நடுவில் வை. பிறகு அது உன்னை எரிக்காது.
அந்த தாய் தன் குழந்தையை இப்படி திட்டிக் கொண்டிருந்தாள். சாணக்கியரும் சந்திரகுப்தரும் அதை ரகசியமாக கேட்டார்கள். அதை கேட்டு தங்கள் தவறை உணர்ந்தார்கள். முதலில் எல்லையை கைப்பற்றாமல் தலைநகர் பாடலிபுத்திரத்தை தாக்கியதுதான் தான் செய்த தவறு என்று தன் தவறை அவர்கள் உணர்ந்து வருந்தினார்கள். மன்னனும் வருந்தினான், சாணக்கியரும் வருந்தினார். அந்த வார்த்தைகளால் அவர்களுக்கு அறிவூட்டிய பெண்களை சாணக்கியர் வணங்கினார். அவர்கள் முன்னேற்றம் அடைவதற்கான உதவிகளை செய்வதாக திட்டமிட்டார். சாணக்கியரின் அறிவுரையை கேட்டு சந்திரகுப்தர் முதலில் எல்லைகளை தாக்கி அவற்றை தனது கட்டுப்பாட்டில் எடுக்கத் தொடங்கினார். நோக்கமின்றி சுற்றி திரிந்த காட்டு மக்களுக்கு பயிற்சி அளிக்க முயன்ற சந்திரகுப்தர் அவர்களை தங்கள் படையில் சேர்த்து கொண்டார். படை முழுமையாக தயாராக இருந்தபோது காட்டில் மறைத்து வைத்திருந்த தங்க நாணயங்களை வெளியிலே எடுத்து படைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கவசங்களையும் வழங்க சாணக்கியர் முடிவு செய்தார். இதை செய்வதன் மூலம் சாணக்கியர் படையை வலுப்படுத்தினார். ஆனால் எல்லையில் இருந்த சில சிறிய மன்னர்கள் சந்திரகுப்தரின் படையில் சேர ஒப்புக்கொள்ளவில்லை. சாணக்கியர் அத்தகைய அரசர்களை பெண்களுக்கு விஷம் கொடுத்து கொன்றார். சமண நூல்களில் குறிப்பிட்டுள்ளபடி ஒரு பிரபலமான புராணத்தின்படி சாணக்கியர் மிகச்சிறிய வயதிலிருந்தே உணவில் சிறிய அளவிலான விஷத்தை கலந்து வந்தார். சில சிறுமிகளை உணவில் விஷம் வைத்து அவர்களை விஷக்கியா என்று அழைக்கப்படும் விஷ பெண்களாக மாற்றினார். எதிரியின் ராஜாவை கொல்ல விஷ பெண்களை முத்தமிடச் செய்து அவர்களை கொல்லுகின்ற ஒரு ராஜதந்திரத்தை செய்தார். மிகவும் புத்திசாலித்தனமாகவும் கணக்கீட்டு ரீதியாகவும் அவர்களை செய்து ஒத்துவராதவர்களை கொன்று முடித்தார். மெல்ல மெல்ல நகர்ந்து நந்தாவின் தலைமையில் இருந்த அனைத்து எல்லை பகுதிகளையும் தனது கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டார். கோபத்தில் எதிரியை பற்றி யோசிப்பதால் எந்த பயனும் இல்லை. சாணக்கியர் அமைதியாக சிந்திக்க தொடங்கினார். எதிரியை வெல்ல ஒரு புதிய உத்தியை பயன்படுத்தினார். சரியான நேரத்தை பார்த்து சந்திரகுப்தர் மகத தலைநகர் பாடலிபுத்திரத்தை தாக்கி தனநந்தரை வெற்றிகரமாக கொன்றார். தனநந்தரின் மரணத்திற்கு பிறகு நந்த வம்சத்தை வீழ்த்தி Chandragupta Maurya பேரரசை நிறுவினார். இதன் மூலம் ஒருங்கிணைந்த இந்திய பேரரசு என்ற சாணக்கியரின் கனவு நனவானது. அதே நேரத்தில் தனநந்தரை பழிவாங்கும் எண்ணமும் முடிவுக்கு வந்தது. சந்திரகுப்தர் மௌரிய பேரரசின் பேரரசராக ஆனபோது சாணக்கியர் அவரது பிரதம மந்திரியானார். சாணக்கியர் பேரரசில் வலுவான நிர்வாகத்திற்காக ஒரு திறமையான அமைச்சரவையை உருவாக்கினார். அனைத்து அமைச்சர்களுக்கும் தனித்தனி அமைச்சகங்களை வழங்கினார். குடிமக்களின் நலனுக்காக சாத்தியமான அனைத்து வசதிகளையும் வழங்கினார் சாணக்கியர். ஆண் மெய்காப்பாளர்களுடன் சேர்ந்து பெண் மெய்காப்பாளர்களையும் சந்திரகுப்தருக்கு நியமித்தார்.
Chandragupta Maurya தனது பேரரசில் பெண் மெய்காப்பாளர்களை கொண்ட முதல் மன்னரானார். சந்திரகுப்தரின் உயிரை பற்றிய கவலைகள் காரணமாக சாணக்கியர் சிறு வயதிலிருந்தே அவருக்கு உணவில் சிறிது விஷத்தை ஊட்டி வந்தார். அவர் உணவில் சிறிது விஷத்தை சேர்த்து கொள்வார். ஒரு நாள் சந்திரகுப்தரின் மனைவி துர்தரா தவறுதலாக சாப்பிட்டார். அந்த விஷம் கலந்த உணவை சாப்பிட்ட துர்தரா மரணத்தின் பிடியில் சிக்கினார். அப்போது அவள் கர்ப்பமாக இருந்தாள். சந்திரகுப்தன் தனது மனைவியையும் குழந்தையையும் இழந்து பயந்து அமர்ந்திருப்பதை கண்ட சாணக்கியர் துர்தராவின் கருப்பையை வெட்டி அவள் வயிற்றில் இருந்து குழந்தையை வெளியே எடுத்தார். குழந்தையின் உடல் பல இரத்த கரைகளால் மூடப்பட்டிருந்தது. அதனால்தான் அந்த குழந்தைக்கு Bindusara என்று பெயரிடப்பட்டது. சந்திரகுப்தருக்கு பிறகு Bindusara மௌரிய பேரரசின் புதிய பேரரசரானார். சாணக்கியரும் அவருக்கு பிரதமரானார். ஆனால் சுபந்து சாணக்கியர் மீது பொறாமை கொண்டிருந்தார். பிந்துசாரரின் அவையில் சுபந்து ஒரு சாதாரண அமைச்சராக இருந்தார். அவர் எப்போதும் பிரதமராக வேண்டும் என்று விரும்பினார். எனவே அவர் சாணக்கியரின் மீது வாளை கூர்மையாக்கி வந்தார். ஒரு நாள் சுபந்து தனது பிறப்பு கதையை பிந்துசாரரிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். தனது தாயின் மரணத்திற்கு சாணக்கியர்தான் காரணம் என்பதை அறிந்ததும் Bindusara சாணக்கியர் மீது கோபமடைந்தார். மன்னரின் கோபத்தை கண்ட சாணக்கியர் எல்லாவற்றையும் தியாகம் செய்ய முடிவு செய்து பாடலிபுத்திரம் அருகே உள்ள காட்டில் போய் சேர்ந்தார். சில நாட்களுக்கு பிறகு சாணக்கியரிடம் இவ்வளவு கோபமாக நடந்து கொள்ளக்கூடாது என்று Bindusara வருந்தினார். ஆனால் இப்போது மிகவும் தாமதமாகிவிட்டது. சாணக்கியர் காட்டிற்கு அருகிலுள்ள ஒரு சிறிய குடிசையில் ஒரு துறவியைப் போல வாழ்ந்து வந்தார். Bindusara சுபந்துவை காட்டிற்குள் சென்று சாணக்கியரை சமாதானப்படுத்தி அவரை திரும்ப அழைத்து வர உத்தரவிட்டார். ஆனால் சாணக்கியரின் வருகை சுபந்துவுக்கு பிடிக்கவில்லை. காட்டில் சாணக்கியரின் குடிசையை கண்டதும் அவர் அவரை உயிருடன் எரித்தார். இந்த வழியில் சாணக்கியர் சுபந்துவின் சதியால் தனது உயிரை இழந்தார். சாணக்கியரை கொன்ற பிறகு சுபந்து சாணக்கியர் அவமானத்தை சந்தித்ததால் தற்கொலை செய்து கொண்டார் என்று நீதிமன்றத்திற்கு தவறான அறிக்கையை அளித்தார். சாணக்கியர் தெருவில் இருந்து சந்திரகுப்தரை மன்னராக்கி மௌரிய பேரரசை நிறுவினார். ஆனால் அவர் தனது சொந்த ராஜ்யத்தின் மக்களால் மட்டுமே கொல்லப்பட்டார். பழிவாங்கச் செல்பவன் நிச்சயமாக கல்லறைக்கு செல்வான் என்ற பழமொழி சாணக்கியரின் விஷயத்திலும் உண்மையாகிவிட்டது. இன்றும் கூட சாணக்கியரின் கருத்துக்கள், கொள்கைகள் மற்றும் சூழ்ச்சிகள் மில்லியன் கணக்கான மக்களுக்கு வெற்றியை கொண்டு வந்துள்ளன. தற்போது அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் மற்றும் பலர் இந்த சாணக்கிய சூத்திரங்களை பயன்படுத்தி வாழ்க்கையில் தாங்கள் வெற்றி பெறுவதை ஒரு வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். சாணக்கியர் கிமு 275 இறந்தார். மேலும் அவரது மரணம் குறித்த விவரங்கள் இன்றளவும் மர்மமாக உள்ளன.
ஒரு புராண கதை அவர் பட்டினியால் இறந்ததாக கூறுகிறது. மற்றொரு புராண கதை Bindusara இன் ஆட்சி காலத்தில் ஒரு அரசியல் சதி திட்டத்தின் விளைவாக அவர் இறந்ததாக கூறுகின்றது. எது எப்படியோ மர்மம் நீடித்து கொண்டே இருக்கிறது. ஆச்சாரியா சாணக்கியரின் சிந்தனைகள் இன்றளவும் எண்ணி மகிழத்தக்கது, வியக்கத்தக்கது. ஒருவரின் தற்போதைய நிலைமைகளை வைத்து அவரது எதிர்காலத்தை ஒருபோதும் மதிப்பிடாதீர்கள். ஏனென்றால் காலத்திற்கு நிலக்கரியை பளபளப்பான வைரமாக மாற்றும் சக்தி உள்ளது. ஒரு நபர் மிகவும் நேர்மையாக இருக்கக்கூடாது. நேரான மரங்கள் எப்போதும் முதலில் வெட்டப்படுகின்றன. நேர்மையானவர்கள் முதலில் திருடப்படுகிறார்கள். எதிரியின் பலவீனம் தெரியாவிட்டால் அவனை எப்போதும் நட்புறவில் வைத்திருக்க வேண்டும். நம் உடல் ஒரு நாளில் அழுகிவிடும். செல்வம் நிரந்தரமானது அல்ல. மரணம் எப்போதும் அருகில் உள்ளது. எனவே நாம் நல்ல செயல்களில் ஈடுபட வேண்டும். பாம்பு, புலி, கொட்டும் குளவி, சிறு குழந்தை, ராஜா, மற்றவர்களுக்கு சொந்தமான நாய், முட்டாள் ஆகிய 7 பேரை தூக்கத்திலிருந்து எழுப்பக்கூடாது. மற்றவர்களின் தவறுகளிலிருந்து எப்போதும் கற்றுக்கொள்ளுங்கள். அவற்றையெல்லாம் நீங்களே உருவாக்கும் அளவுக்கு நீங்கள் நீண்ட காலம் வாழ முடியாது. முதல் 5 வயது வரை உங்கள் குழந்தையை ஒரு செல்லமாக நடத்துங்கள். அடுத்த 5 வயதுக்கு பிறகு அவர்களை திட்டுங்கள். அவர்களுக்கு 16 வயது ஆகும்போது அவர்களை ஒரு நண்பரைப் போல நடத்துங்கள். உங்கள் வளர்ந்த குழந்தைகள் உங்கள் சிறந்த நண்பர்கள். இவையெல்லாம் சாணக்கியரின் அற்புதமான சிந்தனை முத்துக்கள். என்ன நண்பர்களே, சாணக்கியரினுடைய வாழ்க்கை, அவருடைய தந்திரங்கள், அவருடைய மதிநுட்பம், அவர் வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்காக எடுத்த முயற்சிகள், எப்படியெல்லாம் தன்னுடைய சாதுரியத்தால், தன்னுடைய ஆற்றல் மிகுந்த அந்த நுட்பத்தால், புத்திசாலித்தனத்தால் பகைவர்களை எப்படியெல்லாம் வீழ்த்தினார் என்கிற கதையை கேட்டு நீங்கள் கிறுகிறுத்து போயிருப்பீர்கள். அதாவது நாம் கிங் மேக்கர் என்று சொல்வோம். அதாவது இன்றைக்கு கர்ம வீரர் காமராஜரை நாம் அப்படி சொல்வோம். ஆனால் ஒரு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஒருவர் கிங் மேக்கராக இருந்திருக்கிறார். அதாவது தான் அரசனாக ஆகாமல் அரசராக அவர் விரும்புபவரை ஆக்கி தன்னுடைய புத்திசாலித்தனத்தின் மூலமாக, தன்னுடைய திட்டங்களின் மூலமாக அவர்களை ஆட்டி வழிநடத்தி ஆட்டி படைக்கின்ற ஒரு முயற்சியை சாணக்கியர் செய்து வந்திருக்கிறார். ஆக அதனால்தான் அந்த காலத்திலே ஆண்ட அரசர்களை காட்டிலும் அந்த அரசர்கள் மறக்கப்பட்டு விட்டார்கள். ஆனால் சாணக்கியர் இன்றளவும் நினைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார். அப்படி மிக முக்கியமான ஒரு இந்தியாவினுடைய ஒரு சிறந்த ஒரு Arthashastra என்கிற நூலை நமக்கு கொடுத்தவர் தன்னுடைய அதி புத்திசாலித்தனத்தால் நம்மையெல்லாம் இன்றளவும் வியக்க வைத்து கொண்டே இருக்கக்கூடியவர். அரசியல் என்றாலே சாணக்கியரின் புத்திசாலித்தனம் இல்லாமல் அரசியல் இன்றளவும் இல்லை, நாளையும் அரசியல் கிடையாது. ஆக அரசியல் என்றாலே சாணக்கியர் நினைக்கப்படுவார். அப்படிப்பட்ட சாணக்கியரினுடைய நினைவு, அவருடைய புத்திசாலித்தனம் காலாகாலத்துக்கும் நினைக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு அதி புத்திசாலி தான் சாணக்கியர் என்று சொன்னால் அது மிக இல்லை. சாணக்கியரினுடைய அந்த சாணக்கியத்தனம் நாம் நினைத்து தலைவணங்கத்தக்கது. அப்படிப்பட்ட இந்த காணொலியை பார்த்து நீங்கள் மகிழ்ந்திருப்பீர்கள். நன்றி நண்பர்களே, வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.